தமிழக அரசின் திறமையின்மையால் தமிழகத்தில் தற்போது தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடுவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதை விபத்தில் படுகாயமடைந்தவர்களை சேலம் அரசு மருத்துவமனையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் குடிநீர் பஞ்சம் தலைவிரித்தாடுவதாக கூறினார். ஆயிரம் தடுப்பணைகளை கட்டுவதாக கூறியவர்கள் ஒரு தடுப்பணையை கூட கட்டவில்லை என குற்றம் சாட்டினார். தடுப்பணை கட்டி நீரை தேக்கியிருந்தால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்திருக்காது, விவசாயம் பாதித்திருக்காது என்றும் தெரிவித்தார். காவிரியில் உரிய நீரை கேட்டு பெறவில்லை என்றும் புதிய பேருந்துகளை வாங்கவில்லை என்றும் தமிழக அரசு மீது குற்றம் சாட்டினார்.
நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை இன்றைக்கு கர்நாடக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து திறப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளையே. அப்புறம் இந்தியா கூட்டணி சேர்ந்து என்ன பயன்? இதனால் நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க இந்த திமுக? நமக்கு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே இவர்களால் நடந்து முடிப்படுத்த முடியலையே. நியாயமாக கிடைக்க வேண்டிய நீரை கூட இவர்களை பெற்றுத்தர முடியலையே மக்களுக்கு. இதனால் இந்தியா கூட்டணியில் அங்கம் வச்சு இந்த நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை பெற்றுத்தர போகிறாங்க? இருக்கிற உரிமையை பாதுகாக்க முடியலையே இவனால.
கேரளா பயணம் குறித்து விமர்சனம் எழுந்தது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், தேர்தல் பரப்புரை பயணத்தின் போது அதிக நேரம் நின்ற காரணத்தால் சதைப்பிடிப்பு ஏற்பட்டு ஆயுர்வேத சிகிச்சைக்காக கேரளா சென்றதாக கூறினார்.